ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்தவுடன் 2 மணி நேரத்திற்குள் எப்போதும் காலை உணவை உட்கொள்ள வேண்டும் என்று அறிவியல் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். எனவே நீங்கள் அதிகாலை எழுபவராக இருந்தால் சீக்கிரமே காலை உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு முக்கிய காரணம், நீங்கள் எழுந்தவுடன் காலை உணவை உட்கொண்டால் அது உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகபட்சமாக விரைவுபடுத்தும். இப்படி விரைவாக வளர்ச்சிதை மாற்றம் நடப்பதால் உணவை சிரமமின்றி உடைத்து உங்களை நாள் முழுவதும் உற்சாகமாக வைத்திருக்கும். இரவு முழுவதும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் உறங்குவதால் காலை உணவு அவசியம் என்று அறிவியல் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். எனவே காலை உணவை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி தவறிவிட்டால் அல்சர் ஏற்பட அதிகபட்ச வாய்ப்பு உள்ளது. காலை உணவு உட்கொள்ள சிறந்த நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை. 10 மணிக்கு மேல் காலை உணவு எடுத்துக்கொள்ளவே கூடாது. காலை உணவு எடுத்துக்கொள்வதால் கிடைக்கும் நன்மைகள்: உடல் சுறுசுறுப்பாக இருக்கும், சர்க்கரை நோய் வரவே வராது, மனதளவில் சுறுசுறுப்பாக இருக்கும். மேலும் காலை உணவு தவிர்ப்பதால் ஏற்படும் தீமைகள்: மன அழுத்தம், நீரிழிவு, சோர்வு மற்றும் உடல் பருமன் அதிகரிக்கும் அபாயம் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் தொடர்ந்து காலை உணவை தவிர்ப்பதால் விட்டமின் மற்றும் தாது பற்றாக்குறை மற்றும் இதய பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் அதிகம். ஆரோக்கியமாக வாழவும் சுறுசுறுப்பாக வாழவும் முடிந்தவரை காலை உணவை கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையே 4 மணி நேரம் இருக்க வேண்டும். அந்த இடைவேளையில் தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். சராசரியாக மதிய உணவு 12 முதல் 2 மணி வரை எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு உணவுக்கு சிறந்த நேரம் இரவு 6 மணி முதல் 8 மணி வரை. தூங்குவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பாக உட்கொண்டால்தான் முழுவதும் ஜீரணமாகும், நன்றாக தூங்கலாம். மேலும் செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றம் சீராக இருப்பதோடு உடலுக்கு ஓய்வு கொடுப்பதால் கல்லீரல் எந்தவித அழுத்தமும் இன்றி உடலின் நச்சுத்தன்மையை வெளியேற்றும் வேலையை அது சிறப்பாக செய்கின்றது. இல்லையென்றால் உயர் இரத்த அழுத்தம், உடல் எடை கூடுதல், சர்க்கரையின் அளவு அதிகரிப்பு, இதய பாதிப்பு போன்ற பல பிரச்சனைகள் நடக்கின்றன. ஆகவே 3 வேளை உணவும் முக்கியம். நன்றி.